إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சாலிஹான பிள்ளை தனது பெற்றோருக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனைகள். அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனது சகல செயல்களும் நற்காரியங்களும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன, மூன்றை தவிர என்று சொன்னார்கள். அதில் ஒன்று சதகத்துன் ஜாரியா, அவன் செய்த அந்த நிலையான தர்மங்கள். அதே போன்று அவனது கல்வியின் மூலம், இல்மின் மூலம் பிறர் பயன்பெற்றிருந்தால் அந்த இல்ம், அந்த கல்வி. அதே போன்று அவனது சாலிஹான குழந்தை அவனுக்காக கேட்கக்கூடிய பிரார்த்தனை. எனவே அன்பிற்குரியவர்களே, அதாவது ஒருவர் ஒரு சாலிஹான ஒரு மனிதர், ஒரு சாலிஹானவர் என்பதை அவர் அறிந்து கொள்வதற்குள்ள ஒரு பெரும் ஆதாரம்தான் அவர் தனது பெற்றோருக்கு துஆ செய்யக்கூடிய, பெற்றோருக்கு பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக அவர் இருப்பாராக இருந்தால் அவர் ஒரு சாலிஹானவர் என்பதற்கு இந்த ஹதீஸிலே சான்று இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் நமக்கு அல் குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய துஆக்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பெற்றோருக்காக இவ்வாறு துஆ செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஒரு காஃபிராக, முஷ்ரிக்காக இருந்தும் அவர்கள் ஆரம்பத்தில் தனது தந்தைக்காக துஆ செய்தார். தனது தாய் தந்தை இருவருக்காகவும் அவர் துஆ செய்தார். இந்த துஆவை வைத்து அறிஞர்கள் ஒரு செய்தியை, ஒரு விளக்கத்தை சொல்வார்கள். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் ஒரு மூமினான பெண்ணாகத்தான் இருந்தார்.
ஆனால் அவரது தந்தை ஒரு முஷ்ரிக்காக, ஒரு காஃபிராக, இணை வைப்பாளராக இருந்தார். அப்ப எனவே அதனால்தான் அவர்கள் என்ன செய்தார்கள்? தனது தந்தைக்கு துவா செய்த துவாவிலிருந்து அவர்கள் விலகி கொண்டார்கள். தனது தந்தை அல்லாஹுடைய எதிரி என்பதை அவர்கள் அறிந்து கொண்ட போது அவர்கள் தந்தையை விட்டு என்ன செய்தார்கள்? விலகி கொண்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அப்ப எனவே நாம் இதில் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது பெற்றோருக்காக செய்த துவா, நபிமார்கள் தனது பெற்றோருக்காக துவா செய்தார்கள் என்ற ஒரு மிக பெரும் முன்மாதிரி அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலம் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் அதாவது நாமும் நமது பெற்றோருக்காக செய்ய வேண்டிய துவாக்கள், பிரார்த்தனைகள், அந்த அடிப்படையில் அல் குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய இந்த துஆ, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ ரப்பனா اغفر லி வ லிவாலிதைய வ லில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானும் தனது சந்ததியில் உள்ளோரும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்குவாயாக என்று ரப்பிடம் பிரார்த்திக்கிறார்கள். எனவே நாம் எந்த ஒரு நல்ல அமலை செய்வதாக இருந்தாலும் அதற்கு அல்லாஹுடைய தௌஃபீக் அருள் தேவை. அல்லாஹுடைய தௌஃபீக் அருள் இன்றி நாம் எந்த ஒரு நல்ல அமலையும் செய்ய முடியாது. எனவே நாம் ரப்பிடத்தில் நாம் நற்கருமங்கள் நல்லமல்களை செய்வதற்கும் அதில் தொடர்ச்சியாக நிலையாக இருப்பதற்கும் நாம் ரப்பிடம் பிரார்த்திக்க வேண்டும். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பனா வ தகப்பல் துஆ, எமது ரப்பே, எமது இறைவனே, துஆவை ஏற்றுக்கொள்வாயாக, வ தகப்பல் துஆ. இதுவும் எவ்வளவு பெரிய ஒரு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று பலர் என்ன நினைக்கிறார்கள்? தான் கேட்ட துஆ ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, தான் கேட்ட துஆ அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆ அங்கீகரிக்கப்படவில்லை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர, ஏன் அந்த துஆ அங்கீகரிக்கப்படவில்லை, என்னிடம் உள்ள கோளாறுகள் என்ன, என்னிடம் உள்ள தவறுகள் என்ன, அந்த துஆவில் ஏற்பட்ட பிழைகள் தவறுகள் என்ன என்பதையெல்லாம் அவர்கள் சிந்திக்க தயாரில்லை. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் ரப்பிடத்தில் இந்த துஆவை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக, அங்கீகரிப்பாயாக என்று கேட்பதும் நபிமார்களுடைய துஆவின் முன்மாதிரியாக இருந்தது என்பதை பார்க்கிறோம். அதே போன்று ரப்ப நக்ஃபிர்லி வலிவாலிதைய, என்னையும் எனது பெற்றோர்களையும் மன்னிப்பாயாக. அதே போன்று வலில் முஃமினீன், மூமின்களையும் மன்னிப்பாயாக. யௌம யகூமுல் ஹிசாப், விசாரணைக்காக எழுப்பப்படும் நாளில், அந்த நாளில் அல்லாஹுடைய மன்னிப்பின்றி மகஃபிரத்தின்றி எவரும் வெற்றி பெற முடியாது. அல்லாஹுடைய மன்னிப்பின் மூலம் தான் நாம் என்ன செய்யலாம், வெற்றி பெறலாம். எனவே நபிமார்கள் எவ்வளவு சிறந்த ஒரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் தன்னை மன்னிப்பதற்காக துஆ செய்கிறார், தனது பெற்றோருடைய மன்னிப்புக்காக துஆ செய்கிறார், மோமின்களுடைய மன்னிப்புக்காக துஆ செய்கிறார். எனவே தான், தனது குடும்பம், தனது சமூகம் அனைத்துக்குமாக அவர்கள் துஆ செய்வதை நாம் இந்த பிரார்த்தனையில் பார்க்கிறோம். எனவே பெற்றோர்களுக்காக துஆ செய்யக்கூடிய ஸாலிஹான பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று அல் குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய துவாக்களில் அல்லாஹு தஆலா இதை கட்டளையாக சொல்கிறான். வகுர், நீங்கள் சொல்லுங்கள் அவர்களுக்காக. உங்களுடைய பெற்றோர்கள் வயதான அந்த காலத்தை அடைந்து விட்டால், அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாக ஆகின்ற போது அவர்களுக்கு நீங்கள் சீ என்று கூட நீங்கள் சொல்லாதீர்கள், அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள். அவர்களுக்கு உங்களுடைய ரஹ்மத்துடைய அந்த இறக்கையை நீங்கள் அந்த இருவருக்காக நீங்கள் தாழ்த்துங்கள், அவர்களோடு சங்கையான வார்த்தைகளை கொண்டு பேசுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு இவ்வாறு துவா செய்யுங்கள் என்றும் கற்றுத்தருகிறான். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அதாவது என் இறைவனே, நான் சிறு பிராயத்தில் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை அவர்கள் பரிவோடும் கருணையோடும் அவர்கள் வளர்த்தது போல் நீயும் அவர்களுக்கு கருணை காட்டுவாயாக, அருள் புரிவாயாக. இந்த துவாவை செய்யக்கூடிய ஒரு பிள்ளை தனது பெற்றோர்களுக்கு ஒரு நன்றி கெட்ட பிள்ளையாக ஒருபோதும் நடக்காது. தனது பெற்றோர்கள் வயது முதிர்ந்தவர்களாக ஆகிவிட்டாலும் அவர்களோடு நல்ல முறையில் தான் நடந்து கொள்ளும். ஏன்? அந்த பிள்ளை தனது பெற்றோரோடு ஒரு நன்றி உணர்வோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளை இருக்கிறது. அதனால தான் இவ்வாறு துவா செய்கிறது. எனவே அல்லாஹு தாலா ஒரு சிறந்த உன்னதமான ஒரு பிரார்த்தனை நமக்கு கற்றுத்தருகிறான். இது ஒரு நீண்ட பிரார்த்தனை அல்ல, சில வார்த்தைகளை கொண்ட பிரார்த்தனை, அனைவருக்கும் எளிதாக ஓத முடிந்த ஒரு பிரார்த்தனை. ஆனால் இன்று நம்மில் எத்தனை பேர்கள் இந்த துவாவை ஓதுகிறார்கள்? தனது பெற்றோர்களுக்காக நன்றி உணர்வோடு இந்த துவாவை ஓதக்கூடியவர்கள் நம்மில் எத்தனை பேர் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களை, நமது வாழ்வில் பலவிதமான அருள்கள் நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு முக்கியமான வழிதான் நாம் பெற்றோருக்கு நன்றி உள்ளவர்களாக நடந்து கொள்வது, அந்த அவர்களுடைய உள்ளங்களை நாம் சந்தோஷப்படுத்துவது, மகிழ்விப்பது. எனவே இந்த துஆ எவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு சிறந்த ஒரு துஆவாக இருக்கிறது. ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பியானி சகீரா. இதை சொல்வதற்கு சில நொடிகள் தான் தேவைப்படும். இதற்கு கூட அவன் நேரத்தை ஒதுக்க தயாரில்லை என்றால் அவன் எப்படி தனது பெற்றோருக்கு ஒரு நன்றி உள்ள பிள்ளையாக அவன் இருக்க முடியும்? இதற்கே அவனுக்கு நேரத்தை ஒதுக்க அவன் தயாரில்லை என்றால், இதற்கு ஒதுக்கக்கூடிய நேரமே மிக குறைந்த ஒரு நேரம். அதை கூட இன்று பல பிள்ளைகள் தனது பெற்றோருக்காக ஒதுக்க தயாரில்லாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அந்த வேதனையான காட்சிகளை பார்க்கிறோம். இது குர்ஆன்ல 17வது அத்தியாயத்தின் 24வது வசனம். நாம் அதிகம் அதிகம் நமது பெற்றோர்களுக்காக நாம் கேட்க வேண்டிய ஒரு சிறந்த துவாவாக இருக்கிறது. ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அதே போன்று அன்பிற்குரியவர்களே, நாம் பார்க்கிறோம் இந்த துஆவை பாருங்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் ஒரு பெரும் ஆட்சி, யாருக்கும் வழங்கப்படாத ஒரு ஆட்சி வழங்கப்பட்ட ஒரு நபி.
அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பெற்றோருக்காக துஆ செய்வதை மறக்கவில்லை. அவர்களுடைய துஆ, ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்தாஹ் வ அத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன் என்று துஆ செய்தார்கள். அவர்கள் அதாவது ரப்பிடத்தில் எப்படி கேட்கிறார்கள்? இறைவா என்று அழைத்து கேட்கிறார்கள், நீ எனக்கு செய்த நிஅமத்துகள், அருள்கள், உனது நியமத்துகளுக்கு உனது அருள்களுக்கு ஒரு நன்றி உள்ள ஒருவனாக இருப்பதற்கு, நன்றி செலுத்துவதற்கு, அதே போன்று நீ எனது பெற்றோருக்கு செய்த நிஅமத்துகள், நீ எனது பெற்றோருக்கு செய்த அருள்கள், அந்த அருள்களுக்கும் நான் உனக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். எவ்வளவு ஒரு சிறந்த முன்மாதிரி என்று இந்த துவாவில் பாருங்கள். அதாவது பெற்றோர் அல்லாஹுடைய விஷயத்தில், பெற்றோர் அல்லாஹுடைய விஷயத்தில் ஏதாவது குறைவு செய்திருந்தால், பெற்றோர் அல்லாஹுடைய விஷயத்தில், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்தில் பெற்றோர் ஏதாவது குறைவு செய்திருந்தால் அதை பிள்ளைகள் அடைக்க வேண்டும். அந்த பிள்ளைகள் அந்த குறையை நிறைவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாகத்தான் நாம் இருக்க வேண்டும். சுபஹானல்லாஹ். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்கிறார்கள்? நீ எனது பெற்றோருக்கு செய்த நியமத்துகளுக்கும் நான் உனக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு துவாவாக இது இருக்கிறது. அதே போன்றுவான் ஆமல சாலிஹன் தர்லா, நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நல்ல அமல்களை செய்வதற்கும், வதுஹில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன், உனது சாலிஹான அடியார்களுள் உனது ரஹ்மத்தின் மூலம் உனது அருளின் மூலம் என்னை நுழைவிப்பாயாக. எவ்வளவு பெரும் ஒரு ஆட்சி வழங்கப்பட்டிருந்தும் அவர்கள் ரப்புடைய ரஹ்மத்தின் பால் தேவையுடையவர்களாக இருந்தார்கள். உனது சாலிஹான அடியார்களில் உனது ரஹ்மத்துக்குள் என்னை நுழைவித்து விடுவாயாக என்று அவர்கள் சொல்கிறார்கள். உனது ரஹ்மத்தை கொண்டு உனது அருளை கொண்டு சாலிஹான அடியார்களில் என்னை நுழைவித்து விடுவாயாக என்றும் கேட்கிறார்கள். சாலிஹான அடியார், ஒரு சாலிஹான அடியார் என்ன செய்வார்? தனது பெற்றோருக்கும் துஆ செய்யக்கூடியவராகத்தான் இருப்பார் என்பதை நாம் இந்த துஆவிலே பார்க்கிறோம். இந்த துஆ குர்ஆனில் 27வது அத்தியாயத்துடைய 19வது வசனமாக இடம்பெறுகிறது. அதே போன்று இந்த துஆவும் அதே அந்த வார்த்தைகளில் சில மாற்றங்களோடு வருகிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் தனது 40 வயதை அடைகின்ற போது அவன் இவ்வாறு துஆ செய்யக்கூடியவனாக இருப்பான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ரப்பி அவ்ஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்தாஹ் வஅஸ்லிஹ் லி ஃபீ துர்ரியத்தி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன் என்ற இந்த துஆ. இந்த துஆவிலும் அதே கருத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய இறுதியில் நாம் பார்க்கும் போது, எனது சந்ததிகளை எனக்காக சீர்படுத்துவாயாக, நிச்சயமாக நான் உன்பால் தௌபா செய்து மீண்டு விட்டேன், நான் முஸ்லிம்களில் ஒருவனாக, கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன் என்ற இந்த வார்த்தைகள். எனவே இதிலும் நாம் பார்க்கிறோம், நீ எனக்கு செய்த அருள்கள், எனது பெற்றோருக்கு செய்த அருள்களுக்கு நான் உனக்கு நன்றி உள்ள ஒருவனாக இருக்க வேண்டும். எனவே நறுமை சகோதரர்களே, பெற்றோர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்தில் அவங்க குறைவு செய்திருந்தால் அதை நிறைவு செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாகத்தான் நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு மகத்தான முன்மாதிரியை நாம் இந்த துவாக்களிலே பார்க்கிறோம். இது 46வது அத்தியாயத்தின் 15வது வசனமாக இந்த துவா இடம்பெறுகிறது. அதே போன்ற நறுமை சகோதரர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, அவர்களுடைய துவாவை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். 71வது அத்தியாயத்தினுடைய 28வது வசனம், ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினன் வலில் முஃமினீன வல் முஃமினாத் வலா தஸிதில் ஸாலிமீன இல்லா தபாரா. அவர்கள் தனக்காகவும் தனது பெற்றோருக்காகவும் மன்னிப்பை பிரார்த்தித்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்காகவும் தனது பெற்றோருக்காகவும். எனவே இந்த துவாவிலிருந்து நாம் என்ன விளங்குகிறோம்? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெற்றோர்கள் மூமின்களாகத்தான் இருந்தார்கள் என்பதை நாம் இதிலிருந்து விளங்குகிறோம். எனவே எனக்காகவும் எனது பெற்றோருக்காகவும் மன்னிப்பை வழங்குவாயாக. அதே போன்று எனது வீட்டில் இவர்களெல்லாம் மூமினாக இறை நம்பிக்கையாளர்களாக நுழைந்தார்களோ அந்த ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் மன்னிப்பை கேட்கிறார்கள். அதே போன்று அநியாயக்காரர்களுக்கு நஷ்டத்தை தவிர அழிவை தவிர வேறு எதையும் அதிகரிக்காது என்றும் அவர்கள் துவா செய்கிறாங்கண்டா. அவ்வளவு அவர்கள் மூலம் கஷ்டப்பட்டார்கள். 950 வருட அவர்களுடைய தாவா சாதாரணமான ஒரு காலம் அல்ல. எனவே அன்பிற்குரியவர்களே, எனவே நபிமார்களுடைய ஒரு உன்னதமான முன்மாதிரி தான் என்ன செய்வது, பெற்றோர்களுக்காக துவா செய்வது என்பது. எனவே இந்த முன்மாதிரியை நாமும் பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்வது போன்று ஃபபி ஹுதாஹு முக்ததி, அவர்களுடைய நேர்வழியை நீங்களும் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே நபிமார்கள், அந்த நேர்வழி நடந்த நபிமார்கள் பயணித்த அந்த வழியில், அதாவது அவர்கள் பெற்றோருக்கு துவா செய்யக்கூடிய அந்த உன்னதமான முன்மாதிரியை நாம் பார்க்கிறோம். எனவே நாம் நமது பெற்றோருக்கு துவா செய்யக்கூடிய, பெற்றோருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வது போன்று அனிஷ்குர்லி வலிவாலிதை, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், உங்கள் பெற்றோருக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்படிப்பட்ட நன்றி உள்ள பிள்ளைகளாகவும், அதே போன்று நாம் பெற்றோருக்கு பிரார்த்திப்பதன் மூலம், பெற்றோருக்கு நன்றியோடு நடந்து கொள்வதன் மூலம் இறை நெருக்கத்தை பெற்ற பிள்ளைகளாகவும் மாறுவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.